நடிகர் rajinikanth Tamil cinema super star என பெருமையாக கொண்டாடும் பிரபலம். கடைசியாக இவருடைய நடிப்பில் வேட்டையன் படம் வெளியாகி இருந்தது. ஆனால் படம் சரியாக ஓடவில்லை. இப்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்திற்கான வேலைகள் அனைத்தும் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. இந்த படத்திற்காக rajinikanthிற்கு 260 கோடி முதல் 280 கோடி வரை சம்பளம் கொடுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இன்று பல கோடி சம்பளம் வாங்கும் நடிகர் rajinikanth முதன்முறையாக ஹீரோவாக நடிக்க வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அது தொடர்பாக பார்ப்போம். 1975இல் அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகமானவர் மூன்று முடிச்சு, அவர்கள், கவிக்குயில், ரகுபதி, ராகவ ராஜாராம், புவனா ஒரு கேள்விக்குறி, 16 வயதினிலே, ஆடுபுலியாட்டம், காயத்ரி, ஆறு புஷ்பங்கள், சங்கர் சலீம், சைமன், ஆயிரம் ஜென்மங்கள், மாங்குடி மைனர் என தொடர்ந்து இரண்டாவது நாயகனாக நடித்தார். அதன் பின் ஹீரோவாக ரஜினி பைரவி என்ற படத்தில் நடித்தார். 1978ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் இவர் நடித்ததற்காக 50,000 சம்பளம் வாங்கியதும் குறிப்பிடத்தக்கது.